மீனராசி நேயர்களே, உங்களுக்கு குரு பெயர்ச்சி எப்படி உள்ளது என்று பார்ப்போம். உங்கள் ராசிக்கு நாளில் குரு பகவான் வருகிறார். அவரது சொந்த வீடான மீன ராசிக்கு பலன்கள் கிடைக்கும். உடல் நலத்தில் கவனம் தேவை. உடல் நலத்தை நன்றாக கவனித்துக் கொள்ளும். குறிப்பாக இரத்த சம்பந்தமான நோய்கள் வர வாய்ப்புள்ளது. மனக்குழப்பம் நீங்கும். ஜென்மத்தில் இருந்த ராகு பகவான் விலகியதால் பலன்கள் உண்டாகும். தொழிலில் முன்னேற்றம். அரசியல்வாதியாக இருந்தால் அதிக பலன் உண்டு. உத்தியோகத்தில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேல் படிப்பு படிப்பவர்களுக்கு பலன் உண்டாகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம், திருமண ஆன தம்பதியர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டாகும். சுபவீரியம் அதிகம் உண்டாக வாய்ப்புள்ளது. ஏழைகளுக்கு உணவு கொடுப்பது, உடை கொடுப்பது நல்லது. நீங்கள் இஷ்ட தெய்வம், குல தெய்வம், குரு வழிபாடு, சிவன் வழிபாடு செய்து பலன் பெறுங்கள். குரு வாழ்க, குருவே துணை.